அம்மா எங்கள் தாயே உன்னைப் பாடாத நாவில்லையே அருகே நீயும் வரவே உன்னைத் தேடாத நாளில்லையே அம்மா எங்கள் தாயே உன்னை பாடாத நாவில்லையே அருகே நீயும் வரவே உன்னை தேடாத நாளில்லையே அந்த மேலோக மண்ணிலா தாயாக எண்ணிலா பூலோகம் வந்த வெண்ணிலா என்னை தேடி அம்மா எங்கள் தாயே உன்னை பாடாத நாவில்லையே அருகே நீயும் வரவே உன்னை தேடாத நாளில்லையே ஏழையின் கண்ணிரிங்கு கரைந்தோடுதே காலமழை நெஞ்சில் பொங்கி வழிந்தோடுதே ஏங்கி வந்த சுமையெல்லாம் கனவானதே சுகராகம் பாட எங்கள் மனம் தேடுதே மரியே உன்னை அடைந்தோம் நெஞ்சம் நிறைந்தோம் அன்பிலே மரியே உன்னை அடைந்தோம் நெஞ்சம் நிறைந்தோம் அன்பிலே அம்மா எங்கள் தாயே உன்னை பாடாத நாவில்லையே அருகே நீயும் வரவே உன்னை தேடாத இல்லையே கோடான கோடி மக்கள் குறைதீரவேன் தினந்தோறும் தேடி வரும் தாய் நீ எல்லோ கூடிவந்து திருப்பாதம் சரணாவதால் ஆனந்த காணம் எங்கு அலைபாயுதே மலரே மலரும் நிலவே உள்ளம் மகிழ்ந்தோம் உன்னிலே மலரே மலரும் நிலவே உள்ளம் மகிழ்ந்தோம் உன்னிலே அம்மா எங்கள் தாயே உன்னை நாவில்லையே அருகே நீயும் வரவே உன்னை தேடாத நாளில்லையே அந்த மேலோகம் மண்ணிலா தாயாக எண்ணிலா பூலோகம் வந்த மண்ணிலா என்னை தேடி அம்மா எங்கள் தாயே உன்னை பாடாத நாவில்லையே அருகே நீயும் வரவே உன்னை தேடாத நாளில்லையே அம்மா எங்கள் தாயே உன்னை பாடாத நாவில்லையே அருகே நீயும் வரவே உன்னை தேடாத நாளில்லையே